உங்க வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி பேட்டி எடுக்கிறாங்க. அதற்கு அந்த வங்கியின் உரிமையாளர் சொல்றாங்க, ரெண்டு வார்த்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. நிருபர் கேட்குறாங்க, ரெண்டு வார்த்தையா, அந்த ரெண்டு வார்த்தை என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு உரிமையாளர் சொல்றாங்க, சரியான முடிவுகள் என்ற ரெண்டு வார்த்தைன்னு சொல்றாங்க. உடனே நிருபர் கேட்குறாங்க, சரியான முடிவை எப்படி எடுப்பதுன்னு கேட்குறாங்க. உடனே உரிமையாளர் சொல்றாங்க, அதற்கு ஒரு வார்த்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நிருபர் கேட்குறாங்க, அந்த ஒரு வார்த்தை என்னன்னு கேட்குறாங்க. உரிமையாளர் சொல்றாங்க, அனுபவம் என்ற ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த நிருபர் சொல்றாங்க, அனுபவத்தை எப்படி பெற்றுக்கொள்வதுன்னு சொல்றாங்க. அப்போ உடனே இந்த வங்கியின் உரிமையாளர் சொல்றாங்க, அதற்கும் ரெண்டு வார்த்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. நிருபர் கேட்குறாங்க, ரெண்டு வார்த்தையா, அந்த ரெண்டு வார்த்தை என்னன்னு கேட்குறாங்க. உடனே வங்கியின் உரிமையாளர் சொல்றாங்க, தவறான முடிவுகள் என்ற ரெண்டு வார்த்தை அப்படின்னு சொல்லி. இதுல நம்ம என்ன பார்க்குறோன்னா, தோல்வி தான் வெற்றியின் ரகசியம்னு சொல்லி அந்த வங்கியின் உரிமை.